கடகராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் குரோதி தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு உங்கள் அனைவருக்கும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் சௌபாக்கியங்களையும் கொடுக்க இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். இப்பொழுது குரோதி வருஷ தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கலாம். சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு மே ஒன்றாம் தேதி நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியின் பின்னர் குரு பகவான் லாபஸ்தானத்தில் வருவதனால் பண வரவுகளில் இருந்த பிரச்சனைகள் குறையும், தடைகள் குறையும், ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். திருமணம், வீடு போன்ற சுப விஷயங்கள், சுபகாரியங்கள் நடைபெறும். புது தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான காலம். சனி பகவான் அஷ்டமத்து சனியாக இந்த குரோதி வருஷம் முழுவதுமாக இருப்பதனால் மனதிலே சில குழப்பங்கள் வரும். அப்பப்ப நம்பிக்கைகள் குறைகின்ற விஷயங்கள் நடக்கும். சில விஷயங்களிலே பொறுமையாக இருந்து சாதித்து காட்ட வேண்டிய காலமாக இந்த காலம் உள்ளது. அஷ்டமத்து சனியாக இருப்பதனால் பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். முடிந்தவரை இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அதே போல வேலை மாற்றத்தை பற்றி சிந்திப்பவர்கள், தொழில் மாற்றத்தை பற்றி சிந்திப்பவர்கள் உங்கள் சுய ஜாதகத்தை அலசி ஆராய்ந்து தசா தசா புத்தி உங்களுக்கு அனுகிரகமாக இருந்தால் அதை பற்றிய முயற்சிகளிலே நீங்கள் ஈடுபடலாம். மாணவர்கள் கவனமாக படிக்க வேண்டிய ஒரு காலப்பகுதி. கல்வியிலே சில தடைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு, கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்க்க வேண்டும். நண்பர்கள் விஷயத்திலே கவனம் தேவை. வெளிநாட்டிலே வேலை செய்வோருக்கு உத்தியோகம் தொழிலிலே சில தடைகள் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ராகு பகவான் மற்றும் கேது பகவான் ஆகியோர் ஒன்பதாம் இடத்திலும் மூன்றாம் இடத்திலும் இருப்பதனால் பரம்பரை சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் குறையும், தன்னம்பிக்கை ஏற்படும். சொந்த பந்தங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நண்பர்கள் மூலமாக சில மறைமுக உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு அற்புதமான ஒரு காலம். நினைத்ததை சாதிப்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்காமல் அவதிப்படுபவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கின்ற காலமாகவும் இந்த காலம் உள்ளது. குழந்தை செல்வங்களுக்காக நீண்ட நாளாக காத்திருப்பவர்கள் மருத்துவ ட்ரீட்மெண்ட், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் கிடைக்கின்ற காலமாக இந்த காலம் உள்ளது. இந்த காலப்பகுதியிலே கணவன் மனைவி இடையே சில சில பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளையும் தாண்டி சந்தோஷமாக இருக்க வேண்டிய இருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உள்ளது. காதலர்களுக்கு அற்புதமான ஒரு காலப்பகுதி. இந்த குரோதி வருஷத்திலே உங்களுக்கு அறுபத்தி ஐந்து விதமான நன்மைகளும் முப்பத்தி ஐந்து விதமான தீமைகளும் கோச்சார அடிப்படையிலே நடைபெறும். இந்த குரோதி வருஷத்திலே உங்களுக்கு கூடுதலான நன்மைகள் கிடைக்க நீங்கள் பெருமாள் வழிபாட்டினை செய்வதன் மூலம் அந்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் அனைவருக்கும் இந்த குரோதி வருஷம் நன்மைகளை தரக்கூடிய வருஷமாக இருக்க இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன்.